கிடைக்க மாட்டேங்குது, பின்னாடி தான் வரும்.
கொடுங்க நீங்கள். என் கை தானே வரும். இங்கே எடுக்க மாட்டோம். எடுத்துட்டு வந்து போட்டு நாங்கள் வந்து எடுத்துக்கோம்.
மேடம் இங்கிட்ட பார்த்துக்கோங்க. லேசாக அப்படியே பின்னாடி வந்துருங்க.
கொஞ்சம் வாங்க மேடம், நவுந்து வாங்க.
லேசாக பின்னாடி வந்துருங்க.
ஆ, எடுத்துக்க முடியாது.
ஓகே.
மக்கள் வந்து ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
மேடம், இந்த தலைவர்கள் மற்றும் இந்த ஸ்டார் வேட்பாளர் வந்தால் கேண்டிடேட் களத்தில் சேவை சொல்லிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க. அந்த அளவுக்கு தலைவர் யாராவது வருவாங்க? யாரெல்லாம்
தலைவர் வந்து பொதுக்கூட்டமாக இருக்காது, அப்படியே ஆன் the வே பிரச்சாரம் வேனில்.
யாரெல்லாம் வராங்க?
அவங்க சிதம்பரம் வரேன்னு இருக்காங்க, தங்கபாலு வரேன்னு இருக்காங்க, வாசன் வரேன்னு இருக்காங்க. எல்லாம் வேன் பிரச்சாரம்.
எல்லாம் எப்போ
பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு.
பதினஞ்சு.
அகில இந்திய தலைவர்கள் ராகுல், சோனியா யாரும் வராங்க?
ஆமாம், கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி மூணு ஊர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். யார் எங்கே வராங்கன்னு இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை.
மேடம் அப்படி சொல்லிருங்களேன் மேடம். இப்போ இந்த சொன்ன இந்த வேட்பாளர் சொல்லி சொன்னீங்கல்ல, தலைவர் பிரச்சாரம், அதை அப்படி சொல்லிருங்களேன் ஃபர்ஸ்ட்லேருந்து.
அது வாசல் அந்த.